அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. வேலை பார்க்கும் இளைஞன் தன் கிராமத்திற்கு சென்று, நான் சென்னையில் ஒரு வீடு வாங்க போகிறேன், 5 லட்சம் பணம் வேண்டும் என்று தன் தந்தையிடம் கேட்டான். அதற்கு அவர், இன்னும் உனக்கு திருமணமே ஆகலை, அதற்குள்ளே என்ன அவசரம் என்றார். இப்பொழுது வாங்கினால் 30 லட்சத்தில் வாங்கிவிடலாம், பிறகு வாங்கினால் குறைந்தது 60 லட்சம் தேவைப்படும். தினம் தினம் விலை ஏறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கு. யோசித்த அப்பா, சரியான முடிவுதான், ஆனால் நான் ஒரு விவசாயி, உன்னை படிக்க வைக்க வாங்கிய கடனை உன் சம்பளத்தில் தான் அடைக்க ஆரம்பித்து இருக்கின்றேன். திடீரென்று 5 லட்சம் கேட்டால் எப்படி என்றார். நமது விவசாய நிலத்தில் ஒரு பகுதியை விற்றுவிட்டு இங்கு வாங்கிய கடனை அடைத்துவிட்டு மீதம் உள்ள பணத்தில் சென்னையில் வீடு வாங்கலாம் என்றான் அவன். 5 லட்சம் கொடுத்துவிட்டு மீதம் உள்ள தொகைக்கு என்ன பண்ணுவாய் என்று கேட்க, மகன் அதற்கு வங்கிகள் கடன் தரும், அந்த கடனை மாதத்தவணை முறையில் 20 வருடத்திற்கு செலுத்திவிடலாம் என்றான். வீடு எப்படி இருக்கும் என்று அவர் கேட்க, 300 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்பு, சகல வசதிகளும் இருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பு என்றான். அவர் முகம் மாறியது. ஆனால் மகன் ஆசைக்கேற்ப ஒரு பகுதி விவசாய நிலத்தை விற்று வீடு வாங்க பணம் கொடுத்தார். வீடு வாங்கிய பின்பு அப்பாவை சென்னைக்கு வாருங்கள் என்றான். அவரும் புதிய வீட்டை பார்க்க மிகுந்த ஆசையோடு வந்து சேர்ந்தார். ஒவ்வொரு வீட்டிற்கும் நல்ல இடைவெளி விட்டு பார்த்து பழகிய மனிதர் இப்படி ஒரு வீட்டை பார்த்து அசந்து நின்றார். உள்ளே சென்று 900 சதுர அடி அளவுள்ள வீட்டை பார்த்து, இதை வாங்கவா நமக்கு சோறு போட்ட நிலத்தை விற்க சொன்னாய் என்றார். இதெல்லாம் உங்களுக்கு புரியாது, இங்கே இப்படித்தான். என்னோட லைஃப் சென்னையில் தான், இனிமேல் நம்ம ஊருக்கு விசேஷத்துக்கு மட்டும்தான் வரப்போகிறேன். இங்கே தனி வீடு எல்லாம் வாங்க முடியாது, அதுக்கு கோடிக்கணக்கில் பணம் வேண்டும். பேசாமல் தூங்குங்க, வந்தது அசதியாக இருக்கும் என்றான். மனம் கேட்காமல் மனதில் வருத்தத்துடன் அவரும் அன்று உறங்கிவிட்டார். மாலை வேளை வீட்டை விட்டு வெளியே வந்தார். மற்ற வீடுகள் அனைத்தும் பூட்டப்பட்டு இருந்தன. கீழே இறங்கி வந்தவர் சில பெற்றோர்கள் தங்கள் சிறு குழந்தைகளை பூங்காவில் விளையாட வைத்து கொண்டு இருந்ததை பார்த்தார். அவருக்கு மனதில் ஒரு சந்தோஷம். அதை பார்த்தபடி நின்று கொண்டு இருந்தார். பக்கத்தில் வந்த செக்யூரிட்டி, ஐயா நீங்க சரவணன் சார் அப்பாவா என்றான். ஆமாம் என்றார். சார் சொல்லிட்டு தான் போனாரு, வாங்க சார் டீ சாப்பிடலாம் என்றான். சரி என்று நகரும் பொழுது, ஏனப்பா இங்கே யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ள மாட்டார்களா? எல்லா வீடும் பூட்டி இருக்கு, சில வீடுகளில் கதவு அடைச்சிருக்கு. அது எல்லாம் அப்படி தான் ஐயா, எல்லாருக்கும் நிறைய வேலை, காலையில் ஆரம்பித்து நைட்டு வரைக்கும். பல வீட்டில் கணவன் மனைவி 2 பேரும் வேலைக்கு போகிறாங்க. அவங்க சின்ன பசங்களை பக்கத்தில் இருக்கிற ஹோமில் விட்டுருவாங்க. நைட்டில் யார் முதல்ல வராங்களோ அவங்க கூட்டிகிட்டு வருவாங்க. பெத்த பிள்ளையையே யாருக்கிட்டேயோ விட்டு விட்டு போவார்கள். ஏன் அவங்க அப்பா அம்மா எல்லாம் இங்கே வந்து உடன் தங்கியிருக்க மாட்டார்களா? அதுவா, அவங்க இருக்கிற பிஸியில் பெற்றவங்கள பார்த்து கொள்ள முடியுமா?
அதனால் ஒன்று அவங்க சொந்த ஊர்லேயே இருப்பாங்க, அல்லது அவங்க அவங்கள முதியோர் இல்லத்தில் சேர்த்து விட்டுருவாங்க. இதை கேட்ட ஆச்சரியத்தில் பெரியவர் நின்று கொண்டு இருக்க அவன் தொடர்ந்து சொன்னான், இதோ போகிறாரு சேகர் சாரு, அவர் உங்கள் வீட்டுக்கு எதிர்த்த வீடு தான். இப்போ கூட அவர் தன் பையனை சைல்டு கேர் ஹோமிலிருந்து தான் கூட்டிக்கிட்டு வராரு. திகைத்து போனார் பெரியவர். தன் மகனிடம் எதுவும் கேட்காமல் ஒரு வாரம் பல்லை கடித்து கொண்டு இருந்தவர் ஒரு நாள் மாலை கீழே நின்று கொண்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் வந்த சேகரை பார்த்தார். என்ன தம்பி, ஆச்சரியமாக இருக்கே, இன்னைக்கு வேலை இல்லையா? இல்லை ஐயா, லீவ் போட்டுட்டேன், எதுவுமே பிடிக்கல, கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம்னு. ஓஹோ, சரி சரி, எங்கே உங்கள் மனைவி? அவளுக்கு செகண்ட் ஷிஃப்ட்டு, வர நைட்டு 12 மணி ஆகும். அது வரைக்கும் நான் பையனை பார்த்துக்குவேன், அப்புறம் காலையில் நான் வேலைக்கு போயிடுவேன். அவள் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பையனை பக்கத்தில் ஹோமில் விட்டுட்டு வேலைக்கு போயிடுவா. அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கவே மாட்டீங்களா? சண்டே மட்டும்தான் பேச முடியும். அதுவும் அவளுக்கு மூன்றாவது ஷிஃப்ட்டு நைட்டு 10 மணிக்கு போய் காலையில் 6 மணிக்கு வருவா. அப்போது ஒரே தூக்கம்தான். அன்று சாயந்தரம் ஏதாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்டு விட்டு வருவோம். எதற்கு தம்பி இப்படி கஷ்டப்படணும்? அப்படி இருந்தால் தான் இங்கே வாழ முடியும். அதற்கு அந்த பெரியவர், நீங்கள் சொல்கிறது தப்பு, இப்படி இருந்தால் தான் வசதியாக வாழ முடியும் அப்படின்னு சொல்லுங்க என்றார். அதை கேட்டவுடன் அவனுக்கு செவிட்டில் அறைந்தது போல இருந்தது. அடுத்த நாள் தன் மகனிடம், நான் ஊருக்கு போகிறேன் என்றார் பெரியவர். என்னப்பா இவ்வளோ அவசரம் என்று கேட்டவனுக்கு அவர் பதில் உரைத்தார். ஒன்றும் இல்லை, படித்தா நல்லா இருக்கலாம் என்ற எண்ணத்தில் தான் கடனை வாங்கி உன்னை நான் படிக்க வச்சேன். ஆனால் நீ இன்னும் உன் வாழ்க்கையே ஆரம்பிக்கலை, அதுக்குள்ளே அடுத்த 20 வருஷத்துக்கு கடன்காரனே ஆயிட்ட. இனிமேல் உனக்கு கல்யாணம் பண்ணி அவளுக்கு அப்புறம் உன் குழந்தைங்களுக்கு சேர்த்து உன் மனைவியும் வேலைக்கு போகணும். கடைசியாக படிப்பு உன்னை ஒரு கடன்காரனாக தான் ஆக்கும். இது தெரிந்திருந்தால் உன்னை நான் படிக்க வச்சிருக்கவே மாட்டேன். விவசாயம் செஞ்சாலும் நான் யார்கிட்டையும் உன் படிப்பை தவிர வேறு எதற்கும் கடன் வாங்கவே இல்லை. இனிமே உன் வாழ்க்கையில் நிம்மதியே இருக்காது என்பதை நினைக்கும் போது கஷ்டமாக இருக்கு. மீண்டும் திரும்பி வருவாய் என்று நம்பிக்கையுடன் கிளம்புறேன் என்று தனது கிராமத்திற்கு புறப்பட்டு சென்றார் அவர். அவருக்கு எப்படி தெரியும் இந்த சென்னை வாழ்க்கைக்கு என்ட்ரி மட்டும்தான் உள்ளது, எக்ஸிட் கிடையாது என்று? இது சென்னை வாசிகளுக்கு மட்டுமல்ல, சொந்த ஊரை விட்டு பிழைப்பு தேடி ஓடி உலகின் எங்கெங்கோ மாட்டிக்கொண்ட அனைவருக்கும் பொருந்தும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.